ஜூன் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியில் நின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் அணிமுடியாக சூட்டுகின்றார். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுறச் செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவுறும். ஆண்டவரின் செயல்கள் நேர்மையானவை, ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். திருப்பாடல் 103:1-6 முடிவுள்ள வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து அப்பா பிதாவை, இயேசு ராஜாவை, பரிசுத்த ஆவியானவரை, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி ஐயா உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? எங்களுக்கு முன் சென்று அப்பா வழிகளை உண்டாக்குகிற தெய்வமா இருக்கிறீர். எங்களுக்காக பாதை இல்லாத இடங்கள்ல பாதை உண்டு பண்ணுகிற தெய்வமாக இருக்கிறீர். வறண்ட நிலத்தை நீர் சுனையாய் மாற்றுகிற தெய்வமாக இருக்கிறீர். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தெய்வமா இருக்கிறீர். அப்பா உம்மை அறிந்த எங்களுக்கு இறங்கி வந்து உதவி செய்கிற தெய்வமா இருக்கிறீர். உம்மை அன்பு செய்கிற எங்களை ஒரு ஒரு நாளும் ஆண்டவரை கண்ணின் மணி போல பாதுகாக்கிற, பராமரிக்கிற, எங்களை தூக்கி சுமக்கிற தகப்பனாய் தாயாய் இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்பை, உம்முடைய பேரிரக்கத்தை நினைத்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி என்று ஆராதனை செலுத்தி உமக்குரிய துதியை, உமக்குரிய கனத்தை நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக அப்பா பரலோகத்தின் பலகணிகளை திறந்து நீர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி. உடைய தூய ஆவியானுடைய வல்லமை, உடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம் நிறைவாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறதே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாய், எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாய் அப்பா உம்முடைய பேரிரக்கம் எங்களை நடத்துகிறது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் செல்ல வேண்டிய பாதைகள், நாங்கள் சந்திக்க வேண்டிய மனிதர்கள், நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் திருப்பாடல் 32:8 வசனத்தின் பிரகாரம் உம்முடைய ஆலோசனை நிறைந்த கண்களை, உம்முடைய இரக்கம் நிறைந்த கண்களை எங்கள் மீது திருப்பி நீர் எங்களுக்கு ஆலோசனை தந்து நடத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம்.
இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய உறவுகள் என்று சொல்லி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற, எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கிற உம்முடைய கல்வாரி அன்புக்காக, உடன் இருக்கும் உம்முடைய பிரசன்னத்திற்காக, இமானுவேலாய் என்றென்றும் எங்களோடு வாழ்கிறவராய், எங்களின் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால பற்றி பிடிக்கிற தெய்வமாய் அப்பா எங்களை விட்டு விலகாத நிழலாயிருக்கிற உம்முடைய பிரசன்னத்திற்காக, இளைப்பாறுதல் தரும் உம்முடைய பிரசன்னத்திற்காக, ஆறுதல் தரும் உம்முடைய பிரசன்னத்திற்காக, வழிகாட்டும் உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. என் சமூகம் என் பிரசன்னம் உனக்கு முன்பதாக செல்லும் என்று சொல்லி மோசேயோடு உம்முடைய பிரசன்னத்தை பாலைவன பாதையில இஸ்ராயேல் மக்களோடு கூட அனுப்பினீர் ஆண்டவரே. அப்பா உன்னுடைய சமூகம் இல்லாமல் ஒரு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியாது என்று அப்பா மோசே தன்னை தாழ்த்தி அறிக்கையிட்ட பொழுது உம்முடைய பிரசன்னம் கூடவே இருந்தது. அக்கினி ஸ்தம்பமாக, மேக ஸ்தம்பமாக அப்பா மன்னாவை கொடுத்து காடை கொடுத்து உம்முடைய பிள்ளைகள் நீர் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கொடுத்தீர். அவர்கள் உமக்கு எதிராக எழுந்த பொழுதும் முறுமுறுத்த பொழுதும் அப்பா அவருடைய கண்கள் உம்முடைய வல்லமையை காண முடியாமல் அடைக்கப்பட்ட பொழுதும் ஆண்டவரே அவருடைய இருதயங்கள் அப்பா உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்ற பொழுதும் உம்முடைய அன்புக்கு எதிராக எழுந்த பொழுதும் ஒரு நொடி பொழுது கூட நீர் அவர்களை விட்டு விலகவில்லை ஆண்டவரே. அவர்களோடு ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கைக்கு நீர் பிரமாணிக்கமுள்ள கடவுளாய், நான் உன் கடவுளாயிருப்பேன், நீ என் பிள்ளையாயிருப்பாய் என்ற உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவராய் பிரமாணிக்கம் உள்ளவராய் இறுதி வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீ நடந்தீர். அப்பா எங்களோடும் கூட நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் அப்பா எங்களை விட்டு விலகாததா இருக்கிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட நன்றி அப்பா. ஒரு சிலர் தாங்கள் செய்ய வேண்டிய வேலையை பற்றி நினைத்து பார்க்காமல் மற்றவரை பற்றி நினைத்து கொண்டிருப்பார்கள். அநேக நேரம் நாங்களும் அப்படித்தான், எங்களை பற்றி கருத்தில் கொள்ளாமல் நாங்கள் செய்ய வேண்டியது நினைக்காமல் அடுத்தவர்களை பற்றியே நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். என் நற்செய்தியில பேதுரு ஐயா உம்மை நோக்கி யோவானை சுட்டி காட்டி இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். நீரோ அவரிடம் நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினால் உனக்கு என்ன, நீ என்னை பின்தொடர்ந்து வா என்று கூறுகிறீர். அப்பா நீர் பேதுருவிடம் கூறிய வார்த்தைகள் மற்றவரை பற்றி நினைத்து கொண்டிருக்காமல் எங்களுடைய வேலைகளை நாங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்ற அழைப்பினை எங்களுக்கு தருகிறதா இருக்கிறதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, எங்களுடைய வேலை எதுவெனில் அப்பா நற்செய்தியில நீர் பேதுருவிடம் சொல்வது போல உம்மை நாங்கள் பின்தொடர வேண்டும். நீர் எங்களிடம் எதிர்பார்க்கிற காரியங்கள் நாங்கள் நிறைவேற்றி முடிக்க வேண்டும். எந்த நோக்கத்திற்காக நாங்கள் அழைக்கப்பட்டோமோ படைக்கப்பட்டோமோ அந்த படைப்பின் நோக்கத்தை அழைப்பின் நோக்கத்தை நாங்கள் நிறைவு செய்ய வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட பவுலடியார் அந்த பொறுப்பினை உணர்ந்து தன்னிடம் வருவோரிடமெல்லாம் இறையாட்சியை பற்றி நற்செய்தி அறிவிப்பதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். பவுல் அப்பா உம்மால தடுத்தாட்கொள்ளப்பட்ட போது அப்பா அந்த நாள் முதல் இறுதி வரைக்கும் உம்மை பற்றியே அறிக்கையிட்டார். யாரை கொல்ல வேண்டும், எந்த சமூகத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி ஆடி திரிந்தாரோ அப்பா அதற்காகவே ஓடினார். அப்பா யாரை இந்த உலகத்தில் அழிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அவர்கள் வளர்க்கப்பட, இயேசுவை அவர்கள் அறிந்து கொள்ள, இயேசுவாகிய உம்மை, வழியாகிய உம்மை, உண்மையாகிய உம்மை இந்த உலகம் அறிந்து கொள்ள, அப்பா உண்மையுள்ள தெய்வமாகிய உம்மை உறக்கச் சொல்ல வாழ்நாள் முழுவதும் தன்னை அர்ப்பணித்தார். பதிலுரை பாடலை நாங்கள் கேட்ட திருப்பாடலை போல அப்பா ஆண்டவரின் திருமுகத்தை நாங்கள் காண வேண்டும் என்று அப்பா நாங்கள் வாஞ்சித்து திருப்பாடல் ஆசிரியரோடு இந்த பவுலடியாரோடு இணைந்து நாங்களும் வாஞ்சித்து ஆசித்து எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்தில் தருகிறோம் ஆண்டவரே. அப்பா பவுலடியாரை போல உம்மை விட்டு விலகாமல், உம் அன்பை விட்டு விலகாமல், உம் பிரசன்னத்தை விட்டு விலகாமல், உம்முடைய இறைய வசனத்துக்குள்ள, உம்முடைய இறை பிரசன்னத்துக்குள்ள, தூய ஆவியோடைய நெருக்கத்துக்குள்ள நாங்கள் வாழ வளர எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்ப பரிசுத்த ஆவியானவருடைய பெந்தகோஸ்து பெருவிழாவில உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்காக காத்திருந்த உம்முடைய அப்போஸ்தலர்கள் மீதும் அன்னை மரியாளோடு 120 பேர் தாகத்தோடு வாஞ்சியோடு ஏக்கத்தோடு கூடியிருந்த அந்த பெந்தகோஸ்து இரவை இந்த இரவு வேளை நாங்கள் கொண்டாடும் பொழுது அப்பா உம்முடைய தூய ஆவியானவருடைய பரிசுத்த வல்லமை, பரலோக வல்லமை, அக்கினி நாவுகளாய் பிளவுண்ட நாவுகளாய் உம்முடைய அப்போஸ்தலர்கள் நிரப்பின அதே வல்லமை எங்களையும் கூட அப்பா, எங்கள் உடலையும் கூட, எங்கள் உள்ளத்தையும் கூட, எங்கள் ஆவியையும் கூட அப்பா நிரப்பும்படியா எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமை போல நாங்கள் வாழவும், உம்மோடு நாங்கள் வாழவும், உமக்காய் வாழவும், உம்மிலே வாழவும் தேவையான பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை எங்கள் நிரப்பும்படி இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா உம்முடைய பரலோக வல்லமையினால் இடைகட்டும்படி வாழ்க்கையில அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்கள், எல்லா பலவீனங்கள், எல்லா சோர்வுகள், உலகத்திற்குரிய எல்லா ஊனியல்புக்குரிய போராட்டங்கள் அப்பா வேறறுக்கப்பட்டு உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியானுடைய நெருப்பு எங்களை சுத்திகரிக்கும்படி அப்பா இந்த ஜப வேலையில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. ஒரு விசை அப்பா எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் அப்பா நீர் வேரோடு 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 பிடுங்கி எறிந்துவிட்டு உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலே எங்களை சுத்திகரித்து இந்த ஜெப வேலையில இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலால் நிரப்பும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒரு ஒரு நாளும் தாகத்தோடு ஏக்கத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுவீராக. பல்வேறு ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு அப்பா உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற பிள்ளைகள் பரலோக உதவியை பெற்றுக்கொள்வார்களாக, பரிசுத்த வல்லமை பெற்றுக்கொள்வார்களாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய போராட்டங்கள், குடும்பத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா கடன் பாரங்கள், வியாதிகள், குடும்ப சுமைகள், சமாதான குறைபாடுகள், அப்பா இருதயத்தில் இருக்கிற வெறுமை உணர்வுகள், தனிமை உணர்வுகள், இருதயத்தில் இருக்கிற காயங்கள், அப்பா மனிதர்களால, உணர்வுகளால, சிந்தைகளினால, அப்பா பாவத்தினால காயப்பட்டு கூனி கூனி குறுகி மீண்டும் எழ முடியாமல் அப்பா வாழ்க்கை சிதைந்து போயிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, இளைஞர் இளம்பெண்கள் வரை இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியினுடைய நெருப்பின் அபிஷேகம் முத்திரையிடும்படி, எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை தரும்படி, உமக்காய் உமக்காய் உமோடு உம்மிலே வாழக்கூடிய பரலோக வல்லமை ஊற்றப்படும்படி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா படுத்தால் உறக்கம் வராமல் கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா தான் எதை படிக்க வேண்டும் என்று தெரிந்தெடுக்கப்பட முடியாத நிலையில குழப்பத்தில் இருக்கிற பிள்ளைகள், அநேக கேள்விகளோடு கவலைகளோடு குழப்பங்களோடு அப்பா சோம்பல்களோடு சோர்வுகளோடு அசதிகளோடு விழுந்து கிடக்கிற பிள்ளைகள், அப்பா கடன்கார பிரச்சனையினால, கடன் பிரச்சனையினால ஆண்டவரே வெளியில் தலை காட்ட முடியாமல் நிந்தைகளோடும் அவமானங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவர் மீதும் ஒரு விசை நீர் இரக்கம் காட்டுவீராக. உடைய பரலோகம் திறக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த அன்பு, பரலோக அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற வெறுமைகளையும் தனிமைகளையும் எல்லா விதமான குறைகளையும் நீக்கி நிறைவை நீர் கட்டளையிடுவீராக. அப்பா சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகள் ஒன்றிலுமே குறைபடார்கள் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால ஒரு ஒரு பிள்ளைகளை நிரப்புவீராக. ஒரு ஒருத்தருடைய களஞ்சியங்கள் நிரப்பப்படுவதாக. எங்களுடைய வெறுமையான பாத்திரங்கள் அப்பா பொங்கி வழிந்தோடும் பாத்திரங்களாக மாற்றப்படுவதாக. அப்படியா உம்முடைய அன்பினால் நிரப்பப்பட்டு உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டு இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுடைய மரண வேளை உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா வாழ்வின் வெளிச்சத்தை கண்டுகொள்வார்களாக. இறந்து போயிருக்கிற ஆத்துமங்களுக்கு உம்முடைய பரலோக வான்வீட்டிலே உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் கட்டளையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.